என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உலகத்தில் விருச்சிகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வைத்திருந்தால் அதற்கு தலைவனாக நான் தான் இருப்பேன். இதை பெருமைப்பட சொல்லிக்கொள்கிறேன். அத்தனை விருச்சிகராசிக்காரர்களும் உள்ளபடியே நான் காதலிக்கிறேன். விருச்சிகராசிக்காரர்கள் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும், இது என்னுடைய அன்பு கோரிக்கை. ஸோ அப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய அதிச்சார பயிற்சி முடிஞ்சு இப்போ திரும்ப எட்டுக்கு வராரே, அது எப்படி இருக்கும்? அந்த வழியே குரு திரும்ப எட்டுக்கு போயிட்டார், எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறைவது என்பது அஷ்டம குரு. ஒன்பதாம் இடத்திலே குரு வந்தபோது என்ன சேட்டை! இந்த நவம்பர் ஃபுல்லாக நினச்சி பார்த்தீங்கன்னா நவம்பரில் நனைந்து நனைந்தது மனதுன்னு சொல்லலாம். நவம்பர் மாதமெல்லாம் நனைந்தது மனது. என்னங்க நனைஞ்சது? இந்த வசந்த காலம் உங்கள் மனதில் ஒரு பிரியத்தை உண்டாக்கியது. ஒன்பதாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய உடம்பை பார்த்தார். அதெல்லாம் அப்புறம் வரலாம். முதல்ல அந்த ஐந்து உடம்பை பார்க்கும்போது உடம்புல நிறைய பேர் இருந்தாங்க. யார் யார் இருந்தா? செவ்வாய் இருந்தார், சுக்கிரன் இருந்தார், சூரியன் இருந்தார், புதன் இருந்தார். உண்மை தெரியுமா நண்பர்களே, இவங்க அத்தனை பேரும் மட்டும் சோலோவாக பர்ஃபார்ம் பண்ணி இருந்தாங்கன்னா உங்களை பிச்சு போட்டிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சூரிய இந்த செவ்வாய் வந்து ராசியாதிபதி மட்டுமல்ல, ஆறுக்குடையவன். அவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கான். அப்போ என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உலகத்தில் விருச்சிகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வைத்திருந்தால் அதற்கு தலைவனாக நான் தான் இருப்பேன். இதை பெருமைப்பட சொல்லிக்கொள்கிறேன். அத்தனை விருச்சிகராசிக்காரர்களும் உள்ளபடியே நான் காதலிக்கிறேன். விருச்சிகராசிக்காரர்கள் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும், இது என்னுடைய அன்பு கோரிக்கை. ஸோ அப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய அதிச்சார பயிற்சி முடிஞ்சு இப்போ திரும்ப எட்டுக்கு வராரே, அது எப்படி இருக்கும் நண்பர்களே? கொஞ்ச நாள் என்னாச்சுன்னா, இப்போது ஒரு வார்த்தை ஒன்று உண்டு. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? விஜய் சேதுபதி சொல்லியிருப்பார். என்ன அந்த படத்தில் வர அந்த டைலாக், இந்த காதல், பாசம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் காற்று மாதிரி கொஞ்ச நாள் நம்ம மேலே அடிக்கும், அதுக்காக அதை பிடிச்சி வச்சுக்கணும்னு நினச்சக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்ச நாள் ஒன்பதாம் இடத்து குருவை நீங்கள் சந்திச்சிங்க. எப்போ தெரியுமா? நவம்பர் டிசம்பர் இந்த மாதத்தில் சந்திச்சிங்க. வந்த வழியே குரு திரும்ப எட்டுக்கு போயிட்டார், எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறைவது என்பது அஷ்டம குரு. ஒன்பதாம் இடத்திலே குரு வந்தபோது என்ன சேட்டை! இந்த நவம்பர் ஃபுல்லாக நினச்சி பார்த்தீங்கன்னா நவம்பரில் நனைந்து நனைந்தது மனதுன்னு சொல்லலாம். நவம்பர் மாதமெல்லாம் நனைந்தது மனது. என்னங்க நனைஞ்சது?
நினைந்தது மனதுன்னா மனசெல்லாம் ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி, வீட்டில் ஒரே குதூகலம் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நவம்பர் மாதத்தில் கடந்து இனி டிசம்பர் வரும் பொழுது மீண்டும் அது சஸ்டெயின் ஆக போகிறது. இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு காதலை சொல்லி கொடுத்தது. இந்த வசந்த காலம், இந்த வசந்த காலம் உங்கள் மனதில் ஒரு பிரியத்தை உண்டாக்கியது. ஒன்பதாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய உடம்பை பார்த்தார். அதெல்லாம் அப்புறம் வரலாம். முதல்ல அந்த ஐந்து உடம்பை பார்க்கும்போது உடம்புல நிறைய பேர் இருந்தாங்க. யார் யார் இருந்தா? செவ்வாய் இருந்தார், சுக்கிரன் இருந்தார், சூரியன் இருந்தார், புதன் இருந்தார். உண்மை தெரியுமா நண்பர்களே, இவங்க அத்தனை பேரும் மட்டும் சோலோவாக பர்ஃபார்ம் பண்ணி இருந்தாங்கன்னா உங்களை பிச்சு போட்டிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சூரிய இந்த செவ்வாய் வந்து ராசியாதிபதி மட்டுமல்ல, ஆறுக்குடையவன். அவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கான். அப்போ என்ன ஆகும்னா, தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவன் இந்த செவ்வாய். உடல் ரீதியாக, அதே மாதிரி உங்களுடைய ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிபி சுகர் இருக்கிறவங்க உங்களுக்கெல்லாம். அடுத்து சூரிய பகவான் பத்துக்குடையவர், அவர் உடம்புல உட்காந்துருக்கார். பத்துக்குடைய சூரிய பகவான் உடம்புல உட்காந்துருக்கும் போது என்ன ஆகும், தொழிலில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், புகழ், உடம்பு ஃபுல்லாக ஹீட்டு, என்ன ஹீட், டென்ஷன், ஒரு ஒரு வைப்ரேஷன்லேயே வச்சுருப்பார். சில நாட்கள் உண்டு நண்பர்களே, சில நாட்கள் எப்படி இருக்கும்னா என்னன்னே தெரியாது, ஆனால் டென்ஷனாகவே இருப்பீங்க. சில நாட்கள் அது அப்படி அமையும். எல்லோருக்கும் அப்படி ஒரு காலம் வரும். அது ரொம்ப ஒர்க் பண்ணதுனால வந்த டயர்ட்னஸாக, இல்லை ரொம்ப வாழ்க்கையினுடைய வெறுமை வறட்சினால் வந்ததா? நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சுல்ல, இன்றைக்கி தான் சிரிக்கிறோம் அன்பது. அதெல்லாம் அதெல்லாம் அந்த நவம்பர் மாதம் சரியாக இருந்திருக்கும். நவம்பர் மாதம் நிறைய சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அந்த சூரியன் வேறு உடம்புல உட்காந்துருந்தார், சுக்கிரன் உட்காந்துருந்தார், எல்லாம் உட்காந்துருந்தாங்க. ஒரு வழி பண்ணாங்க உங்களை. அப்போது உடம்புல எத்தனை பேர் இருந்தாலும் சரி, குரு பகவான் இப்படி பார்த்துட்டார் அப்படின்னா தன்னால் சரி. அதனால தான் குரு பார்ப்பின் கோடி நன்மைன்னு சொல்கிறது. உலகத்திலே நண்பர்களே, குரு மட்டும் பார்த்துட்டா போதும், இந்த ஒத்த ஆள் பார்த்தா அத்தனை பிரச்சனை சரியாயிடும். காரணம் என்னவென்றால், that is a special power of Guru Bhagavan. Guru Bhagavan இருந்தால் உலகத்தில் எல்லா பெரிய பிரச்சனையும் சரியாயிடும். காரணம் என்னவென்றால், குரு உங்களை பார்த்துட்டே இருக்க வரைக்கும் உங்கள் லைஃப்பில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு ஐந்து கூடையவருங்க குரு பகவான். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவன் ஐந்து கூடையவன். இந்த ரெண்டு கூடையவன் ஐந்து குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள் யார் தெரியுமா? இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுறது மகர ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள். இவங்கெல்லாம் குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுவாங்க. காரணம் என்னென்னா, குரு பகவான் இங்கே ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. ரெண்டு ஐந்து கூடையவரே அவர் தான், அவரே அவர் கூடவே இருக்கார். அவங்க எட்டாம் இடத்தில் மறைகிறார்கள். எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கின்றது குரு பகவான் தருகின்ற பலன் என்ன? அப்போது இப்போ ஒம்போதுல இருந்து உடம்பை பார்த்தாரு, அடுத்து ஒம்போதுல இருந்து மூன்றை பார்த்தார். இந்த நவம்பர் மாதமெல்லாம் மூன்றாம் இடம் என்பது முயற்சி. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அண்ட் நமக்கு வந்து புதிய புதிய ஐடியாக்கள் வந்ததெல்லாம் இந்த மாதமாக தான் இருக்கும். புது டெக்னாலஜி, புது ஐடியா, ஒரு நம்ம நம்ம ஷாப்லேயே புது புது இன்னோவேஷன்ஸு இதெல்லாம் வந்த பீரியட் எது தெரியுமா? இந்த நவம்பர் நவம்பர் மாதத்தினுடைய முதல் வாரம், இரண்டாவது வாரம் தான். அடுத்து குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்த்தார், புத்திர பிராப்தியை பார்த்தார், சொத்தை பார்த்தார், ஐந்தாம் இடமாகப்பட்ட பந்தயம்ங்கிற இடத்தை பார்த்தார். இதெல்லாம் குரு பகவான் பார்த்தார். அப்போ குரு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, வாழ்க்கையிலே நண்பர்களே உங்களுக்கு சொத்து பிராப்தி என்பது உண்டாகிறது. சொத்து. அதே மாதிரி உங்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் என்பதால் நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பதற்கான முன்னெடுப்புகள்லாம் இந்த நவம்பர் மாதம் தான் நடந்தது. இப்போது டிசம்பரில் எட்டுக்கு போயிட்டார். எங்கே போயிட்டார்? பழையபடி போயிட்டார். இவர் திரும்ப எட்டில் எத்தனை நாள் இருப்பார்? அடுத்த ஜூன் வரைக்கும் இருப்பார். எங்கே இருப்பார்? அதே எட்டாம் இடத்துல இருப்பார். உலகத்தில் சில விஷயங்கள்லாம் ரொம்ப டஃப்பான விஷயங்கள். எது எது சொல்லுங்கள்? அஷ்டம சனி ரொம்ப டஃப்பான விஷயம், அது உலகத்துக்கே தெரியும். சந்திராஷ்டமம் இது ரொம்ப டஃப்பான விஷயம், இந்த உலகத்துக்கே தெரியும். சந்திராஷ்டமத்தை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். அடுத்து அஷ்டம குரு, இவர் இருக்கிறதே பெரிய டஃப்பு. காரணம் என்னவென்றால், இந்த குரு பலம் போயிட்டா பணம் வேற, பண பலம் போயிடும். குரு தான் பணம், ஃபினான்ஸ் எல்லாம் அந்த குரு தான். இவர் போய் எட்டில் மறைஞ்சிடுறார். அப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் மறையும் பொழுது என்ன என்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால், அந்த ரெண்டு ஐந்து கூடையவன் எட்டிலே மறையும் மறைவதால் உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் மிஸ் ஆகுது, பண சேவிங்ஸ் எல்லாம் கம்மியாகுது. எது எதெல்லாம் நீங்கள் சேமிப்புன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த சேமிப்பெல்லாம் குறையிறது, கடகடான்னு குறையுது. அது என்னன்னே தெரில, திடீர்னு சேவிங்ஸ் வந்த மாதிரி இருந்தது, சேவிங்ஸ் எல்லாம் கம்மியாயிடுச்சு, அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல, சேர்த்து வைக்க முடியல, பழைய மாதிரி வேகமாக ஓட முடியல போன்றவைகள் ஏற்படும். ஒரு டிஸ்ட்ராக்ஷன் என்பது ஏற்படும். சில பேருக்கு என்ன ஆகுன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். முக்கியமாக உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். எதையாவது சாப்பிடுவாங்க, சைனீஸ் ஃபுட் ஏதாவது சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு ஒரு நாலு நாள் டாக்டர்கிட்ட போய் படுத்திருப்பாங்க. இந்த மாதிரிலாம் ஏதாவது வயிற்றுலேயே பிரச்சனை வரும் ஏதாவது. அப்போது இந்த ரெண்டு ஐந்து கூட எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, வெறும் தேவையில்லாத உணவு, வயிறு, இதுலேயே இதுக்கே இந்த கதி. நான் இப்போ சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களாம் யாருன்னா சாண்ட்விட்ச் சாப்பிட்றவனுக்கே இந்த கதி. சாண்ட்விட்ச் சாப்பிட்டதுக்கே தப்புன்னு குரு பகவான் அடி தண்டனை கொடுக்குறாருன்னா கொஞ்சம் தீர்த்தவாரிலாம் யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபன்னு விளையாட்டு ஜாலின்னு நினச்சி பண்ணுறீங்க. ஆனால் அதற்குரிய விலையை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு வருந்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அது எதுவுமே சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் அதற்கு விலையாக தருவது உங்கள் வாழ்க்கை. அதனால் தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. ரெண்டு ஐந்து கூட எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அதனால் குரு பகவான் மீண்டும் அடுத்த ஜூன் வரைக்கும் இருப்பார். உணவு, உணவு சம்மந்தப்பட்ட விஷயம், ஃபைனான்ஸ், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பணத்தை தேவையில்லாமல் விரயம் பண்ணாதீங்க, பணத்தை சேமித்து வைங்க. விருச்சிகராசிக்காரர்கள் குரு பகவான் எட்டில் மறைவது ஒரு ஆபத்து.
அப்போது பணம் பணம் தொலைஞ்சு போகிறது, பணத்தை பறி கொடுக்கறது போன்றவையெல்லாம் ஏற்படும். திருட்டு போகிறது போன்றவையெல்லாம் ஏற்படும். பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. பணத்தை யாரை நம்பி கொடுக்காம எண்ணி பார்த்து கொடுங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். விருச்சிகராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.